இல்ல
எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க. நம்ம பொது மேடையில் தான் நிற்கிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை.
ஓப்பனா? இல்ல
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு அவரு?
ஓப்பனா பேசுறவான்னு.
என்கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்?
தினமும் ஒரு பொம்பளை செட்டப் பண்ணி விடுறவர்.
செட்டப் பண்ணி விடுறாரா? இது எப்ப அந்த மாமா சொல்லவே இல்லை நீங்க.
புகழ் துவங்க இங்கு.
ஐயோ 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 ஐயோ, ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா?
தம்பி ராதா நல்லா இருப்ப, கூட வந்து மாட்டிடாத.
ஏன் என்ன பண்ணுவாரு?
முண்டைக்கு நரம்பு தளர்ச்சி. அத
மாத்திரை போடலையா அழகா?
தம்பி நீ நான் சொல்ல கூட நீயே சொன்ன, நானே உன்னை பெருமையா ஐயா எங்க ஐயா அவர்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
பாலசுப்ரமணிய ஐயா
அவர்கிட்டலாம் தெரியாது, இருந்தாலும் அவருக்கெல்லாம் நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
என்ன தெரியப்படுத்த போறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்லை
எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க. நம்ம பொது மேடையில் தான் நிற்கிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை.
ஓப்பனா? இல்ல
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு அவரு?
ஓப்பனா பேசுறவான்னு.
என்கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்?
இல்ல தம்பி, என்ன நான் 18 19 வருஷம்.
18ஆ 19ஆ?
யாரை பிடிச்சிக்கிட்டு
என்னது? என்ன சொல்ல வந்தீங்க? அவர் அப்படி கேட்காதீங்க, எனக்கு பழக்க பழக்கம் இருக்கு.
ஏன் அப்படி செய்யறானா?
ஏய், நான் யாரை பிடிச்சிக்கிட்டு நீ பார்த்தியா?
என்னது சொல்ல? நானா சொன்னேன்? சொன்னது அவரு.
சீரியஸ் ஆகாதீங்க மிஸ்டர் டெட் பாடி.
வீரவண்டிய கட்டபொம்மனாட மட்டும் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
Is it?
ஆனா இவ்வளவு ரசிகர்களாம் இவ்வளவு இளைஞர்களாம் நான் பார்த்ததே இல்லை.
அது டெஃபினெட்லி.
அது என் தம்பினாலதான்.
பரவாயில்ல, நன்றி. மறக்காம இருக்கிறீங்களா, அதான் பெரிய விஷயம்.
இன்னைக்கு இவ்வளவு கூட்டத்தை பார்க்கறதா இருந்தாலே என் அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன்
இன்னும் நல்லா இறுக்கி கட்டிப்பிடிங்க. மொச்சுன்னு ஒரு முத்தம் கொடுங்க.
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற கண்டாளி மணி, என்னடா சொல்ல வர்ற?
உங்களாலதான் அவர் முன்னுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாரு.
ஐயா அவங்க வீட்டுக்கு
பாலசுப்ரமணிய ஐயா.
ஐயோ, அவர் நல்ல விதமா சொல்ற மொச்சு மொச்சு
போறது நீ எத்தனை வட்டம் அடைச்சு விடுவ?
சரி சரி.
அவர் ஐயா வீட்டுக்கு போனதே தம்பி எல்லாம் உன்னால.
மொச்சுன்னு முத்தம் கொடுங்க.
அதுவெல்லாம் பெருமை இல்லை. இல்ல தம்பி, 3500 ரூபா சம்பளம், 2000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன்.
அதுவும் பெருமை இல்லையா? அது
இன்னைக்கு 3500 ரூபா சம்பளம் கொடுத்து அதுவும் பெருமையா இல்லையே.
நல்ல விஷயம் தானே. அதுவும் பெருமை இல்லையா? வேற என்னதான் பெருமை?
500 கிலோமீட்டர் மெட்ரா சென்னை வரைக்கும் என்னை கார்ல கூட்டு போய் நாடகம் ஆட விடுறான். அதுவெல்லாம் பெருமை இல்லை தம்பி.
வேற வேற என்ன பெருமை?
தினமும் ஒரு பொம்பளை செட்டப் பண்ணி விடுறவர்.
செட்டப் பண்ணி விடுறாரா? இது எப்ப அந்த மாமா சொல்லவே இல்லை நீங்க. You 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 அவர் அதை தான் சொல்றாரு. You you.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவன யாரடிச்சாரோ?